டைரக்டர் Cheran அவர்கள் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் ராஜ்கிரனுடைய இமேஜையே நான் வந்து மாற்றிருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ராஜ்கிரண் சார்கிட்ட பாண்டவர் பூமி படத்தில் நடிக்க கேட்டபோது நான் நடித்தா சரியாக வருமா, நல்லா இருக்குமா அப்படின்னு வந்து கேட்டார். அவர் ஒரு யானையை தூக்குவார்னு சொன்னால் கூட நம்புவாங்க, அந்தளவு திடகாத்திரமான ப ஒரு ஆள், ஓகேவா. ஆனால் வந்து ஒரு அண்ணனா நிதானமாக உள்ள ஒரு கதாபாத்திரத்தில் நடித்தா நம்புவாங்களா அப்படின்ற மாதிரி தான் வந்து கேட்டார். ஆனால் அந்த படத்தில் நாலு பேர் அவரவர் தோள் மேலே ஏற வச்சு தூக்குவர மாதிரி ஒரு சீன் வச்சேன். ஏன்னா ராஜ்கிரண் தூக்குவார்னு மக்களை நம்ப வச்சேன். அவர் இமேஜை எந்த வகையிலையும் குறையாமல் அந்த படத்தில் வந்து நான் எடுத்தேன். அந்த படத்துக்கு அப்புறம்தான் அவரோட இமேஜ் வந்து மாறுச்சு. அப்புறம்தான் பாலா அவரை வச்சு நந்தா பண்ணார். அப்படியே அவர் தன்னை மறுபடியும் மெருகேற்றிக்கிட்டாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.